அவன் வேலைக்காக வரல, அவன் தன்னை தேடி வந்தான். அந்த ஊர்ல அவனை யாரும் புதியவன் என்று சொல்லல. ஆனா அவன் இருந்த விதம் அவன புதியவனா காட்டிச்சு. அது பெரிய ஊர் இல்ல, பட்டணம் மாதிரி சத்தமும் இல்ல. காலை கோழி கத்தும், மதியம் அடுப்பு எரியும், மாலை ரேடியோ சத்தம். இவ்வளவுதான். இந்த ஊர்ல வேலைன்னு சொன்னா வயலில் இறங்குறது, பெருமைன்னு சொன்னா உழைப்ப மறைக்காம இருக்கிறது. கார்த்திக் 45 வயசு, சென்னையில ஒரு பிரைவேட் ஃபர்ம் மேனேஜர். மாதம் நல்ல சம்பளம். ஆனா வேலையே அவனை விட்டுட்டு போச்சு. அவன்னா அதை யார்கிட்டயும் சொல்லல. அவன் ஊருக்கு வர காரணம் அம்மாவை பார்க்க போறேன், அவ்வளவுதான். அந்த வார்த்தை பொய் இல்ல, ஆனா முழு உண்மை இல்ல. அம்மா அவன் வந்ததை கேட்டதும் ஊருக்கே சொல்லிட்டாள், என் பையன் இப்ப 2 மாசம் இங்கேயே இருக்க போறான். கார்த்திக் திருத்தல, அவனுக்கு திருத்த சக்தியும் இல்ல. காலை அம்மா போட்ட காஃபி, சர்க்கரை கம்மி, பால் கம்மி, ஆனா ஒரு திருப்தி. அவன் முதன்முறையா அந்த காப்பிய வேலையில்லாம குடிச்சான். வெளியில் சும்மா சுத்திட்டு வரேன். அவன் வெளியே போனான். வயல், மண், வெயில். அந்த வெயில் அவனை சுடல. ஏன்னா அந்த வெயில் எதையும் ப்ரூஃப் பண்ண சொல்லல. நான் இங்க எத்தனை நாள் இருக்க போறேன், அடுத்த வேலை என்ன சொல்லுவாங்க? இந்த கேள்விகள் பட்டணத்துல இருந்தப்போ அவனை கொன்றது. இங்கே அவை மெல்ல மௌனமாயிட்டது. ஊரின் ஒரே டீக்கடை, திண்ணை, பேச்சு, பரிகாசம். என்ன சார், 2 மாசமா லீவா? அவன் சிரித்தான், பதில் சொல்லல. சிலர் அவனை அன்போட பார்த்தாங்க, சிலர் அவனை கேள்வியோட பார்த்தாங்க. பட்டணத்துக்காரன். அந்த பார்வை அவனை காயப்படுத்தல, அவனே அதை விட்டுட்டான். மூன்றாவது நாள் அவன் தன் அம்மாவோட வயலுக்கு போனான். கால் மண்ணில் பதிந்தது. அந்த மண் அவனை ஏத்துக்கிட்டது. அப்போதுதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. வேலை போனது என் ஐடென்டிட்டி போனதில்லை.
கார்த்திக் வயல்ல திரும்பி வந்த நாளுக்கு பிறகு ஊர் அவனை கவனிக்க ஆரம்பிச்சது, அவனுக்கு தெரியாமலேயே. முதல்ல அவன பட்டணத்துக்காரன்னு பார்த்தாங்க. இப்ப இவன் இங்கேயே இருக்க போறானான்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த பார்வை அவனை பயமுறுத்தல, ஆனா அமைதிய களைச்சு. அவன் மறுபடியும் டீ கடைக்கு போனான். அதே திண்ண, அதே பெஞ்ச், ஆனா பேச்சு வேற. என்ன சார், இன்னும் வேலை தேடலையா? அந்த கேள்வி நேரடியாக வந்தது. அவன் டீ கப்ப பார்த்தான். சூடு இன்னும் இருந்தது. இல்ல. அந்த ஒரு வார்த்தை அவனுக்கே புதுசா இருந்தது. இப்படி சொன்னா என்ன நினைப்பாங்க? பட்டணத்துல இருந்தப்போ இந்த கேள்வி அவனை இரவு தூங்க விடாதது. இப்ப அவன் அதை அப்படியே கீழே வைக்க முடிஞ்சது.
அம்மா அவனை மீண்டும் வயலுக்கு அழைத்தாள். சும்மா வந்துட்டு போ. அவன் சும்மா வரல. அவன் உள்ள இறங்கினான். மண்ணு, வியர்வை, வெயில். இந்த மூன்றும் அவனுக்கு புதுசில்ல. ஆனா இதுல எதுவும் அவனை ஜட்ஜ் பண்ணல. கைகளை பார்த்தான். முன்னாடி கீபோர்டு, இப்போ மண்ணு. அந்த மண்ணு கைகளுக்கு பொருந்தினது. அவன் அதை கவனிச்சான். முருகன் அவன் பக்கத்துல வேலை பார்த்தான். பேச்சு குறைவு, சிரிப்பு மெதுவு. சார், சார் வேணாம். முருகன் ஒரு நொடிக்கு அவனை பார்த்தான். சரி. அந்த சரி அவனுக்கு விசித்திரமா இனிமையா இருந்தது. மதியம் மரத்தடி சாப்பாடு. அவன் கண்களை மூடினான். பட்டணம் கண்ணுக்குள்ள வந்தது. Meeting, mail, target. அந்த சத்தம் இங்கே சத்தமே இல்ல. மாலை மொபைல் ஒலிச்சது. பழைய கொலீக். என்னடா இன்னும் நோட்டீஸ் பீரியட்லயே இருக்க? அவன் ஒரு நொடி மௌனமானான். நான் இப்ப வேலையில இல்ல. அந்த வார்த்தை வெளியே வந்ததும் அவன் மார்பு சற்று லேசானது. அப்போ என்ன பண்ண போற? இந்த கேள்வி இந்த முறை அவனை சிக்க வைக்கல. இப்போ இங்கே இருக்கேன், அவ்வளவுதான். இரவு வீட்டு திண்ணை, வானம், நட்சத்திரங்கள். அம்மா பக்கத்துல உட்கார்ந்திருந்தாள். நீ பயப்படலையா? அவன் திரும்பி பார்த்தான். எதுக்கு? வேலை இல்லாம இருக்கிறதுக்கு. அவன் சிரித்தான். அந்த சிரிப்பு பெரிய சத்தமில்ல, ஆனா உள்ளே ஒரு உறுதி. வேலை போனதுனால நான் சின்னவனாகல, அத நானே நம்ப ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த சில நாட்கள் அவன் அதே மாதிரி இருந்தான். வேலை இல்ல, ஆனா வெறுமை இல்ல. அந்த இரண்டுக்குள்ள வித்தியாசம் அவனுக்கு இப்ப புரிஞ்சது.
அந்த நாள் எந்த பெரிய சம்பவமும் இல்லாமல் தான் தொடங்கியது. காலை அம்மா போட்ட காப்பி, வாசலில் வெயில். அவனுக்கு முன்பிருந்த மாதிரி நேரம் ஓடவில்லை, நேரம் நின்ற மாதிரியும் இல்லை. அவன் நடுவுல இருந்தான். வயலுக்குப் போகும்போது அவன் அம்மாவிடம் சொன்னான், நான் இங்கே கொஞ்ச நாள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அம்மா எதுவும் கேட்கவில்லை. அவள் பாத்திரத்தை கழுவிக்கொண்டே சரி என்றாள். அந்த சரி அவனுக்கு எந்த ஒப்புதலுக்கும் மேலானது. வயலில் முருகன் அவனை பார்த்தான். இன்னைக்கு வரீங்களா? ஆமா. அந்த ஆமா அவனுக்குள்ள எங்கிருந்தோ வந்தது. அவன் மண்ணில் இறங்கினான். வியர்வை, சோர்வு, கைகள் வலி. ஆனா இந்த வலி அவனைச் சின்னவனா ஆக்கல.
மாலை டீ கடை. அவன் அதே பெஞ்சில் உட்கார்ந்தான். இந்த முறை கேள்வி வேற. இவன் இங்கேயே செட்டில் ஆகப் போறானா? பட்டணத்துக்கு திரும்ப மாட்டானா? அவன் கேட்டதும் கேட்காத மாதிரி இருந்தான். முன்னாடி இருந்தா ஒவ்வொரு வார்த்தையும் உள்ளே பதிந்திருக்கும். இப்ப அவை அவன் மேல ஒட்டவே இல்லை. இரவு. மொபைல் மீண்டும் ஒலிச்சது. ஒரு ரெக்ரூட்டர். உங்க ப்ரொஃபைல் பர்ஃபெக்ட் மேட்ச். அவன் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தான். வயல், இருட்டு, காற்று. நான் திரும்ப கால் பண்றேன். அந்த வார்த்தை மெதுவாக வந்தது. பயம் இல்ல, அவசரமில்ல. அவன் நினைத்தான், அந்த பதவி, அந்த சம்பளம், ஒரு நொடிக்கு அவை இனிமையா தோன்றின. ஆனா அந்த இனிமை சத்தமாயிருந்தது. இந்த அமைதி அமைதியாயிருந்தது. அம்மா இரவு திண்ணையில் அவனோட உட்கார்ந்தாள். நீ என்ன முடிவெடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா உன்னை நீ சின்னவனா நினைக்காத. அவனுக்கு அந்த வார்த்தை மார்புக்குள்ள உள்ளே போனது. அவன் வயலுக்குப் போகவில்லை. அவன் ஊர் எல்லைக்கு நடந்து போனான். அந்த எல்லை ஒரு கம்பி, ஒரு சாலை, அதற்கப்புறம் பட்டணம். இப்போ அவன் அந்த எல்லையை தாண்டவில்லை. வேலை என்னை வரையறுக்கல, நான் தான் வேலையை வரையறுத்தேன். அந்த புரிதல் அவனுக்கு எந்த ஆஃபர் லெட்டருக்கும் மேலானது. அவன் திரும்பி நடந்தான். வீட்டுக்கு, வயலுக்கு, அமைதிக்கு. அவன் பட்டணத்தை தள்ளவில்லை. அவன் தன்னை திரும்ப எடுத்துக்கொண்டான். கடைசி வரி. உத்தியோகம் போகலாம், ஆனா மனிதன் தன்னை இழக்காம இருந்தா போதும். இந்த கதை வேலை போன ஒரு மனிதனின் கதை அல்ல. வேலை இல்லாமலும் தன்னை இழக்காம இருக்க முடியும் என்று புரிஞ்சுகிட்ட ஒரு மனிதனின் கதை இது. இந்த கதை உங்களுக்குள்ள சத்தமில்லாம ஏதோ ஒன்றை நிறுத்தி வைத்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மனித வாழ்க்கையிலிருந்து பிறந்த அமைதியான கதைகளுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையில் இருக்கும் மனிதன் உங்களுக்கோ உங்கள் வீட்டில் யாருக்கோ நெருக்கமானவனா தோணினா இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில கதைகள் மாற்றம் கொண்டு வர சத்தமா இருக்க வேண்டியது இல்லை. நன்றி.